நிலை பதிமூன்று. இயேசுவின் உடல் தாயார் மடியில் வைக்கிறார்கள். வார்த்தைகளினால் சொல்ல முடியாத வேதனையில் துடிக்கிறார் அன்னை மரியாள். சிமியோன் முன்னுரைத்ததோ தாயின் இதயத்திற்கு ஒரு வாள். ஆனால் இன்று அன்னைக்கு ஓராயிரம் வாள்கள் உள்ளத்தை கிழித்து கொண்டிருக்கிறது. கால்களை முறித்து ஈட்டியால் குத்தி இரத்தமும் நீரும் வழிந்த நிலையில் இறந்த நிலையில் தாயின் மடியில் செல்ல மைந்தன். ஜபம். அன்பு இயேசுவே, உம் தாய் அன்னை மரியாள் அனுபவித்த வேதனைகள்தான் எத்தனை எத்தனை. பாலகனாய் பார்த்ததிலிருந்து இன்று கல்வாரியில் உயிர் பிரிந்த நிலையில் பார்க்கும் அன்பு தாயே, சொல்லொண்ணா துயரம் கொண்டவளே, இதோ நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு துன்ப நிலைகளிலும் துவண்டு விடாமல் உம்மை போன்று இறை சித்தத்தை ஏற்று வாழவும் நீரே எங்களுக்கு தைரியத்தையும் ஆறுதலையும் தர வேண்டும் என்று மன்றாடுகிறோம். ஆமேன்.